கணவன் மனைவியை வெறுக்கும்போது அவன் சத்தமில்லாமல் வெளிப்படுத்தும் ஒன்பது ரகசிய நடத்தைகள். வாங்க என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டில் இருக்கும்போதே கூட அவள் அருகில் நேரம் செலவிடுவதை தவிர்ப்பான். அவர்களின் ஒவ்வொரு உரையாடலும் மௌனமாக முடியும் அல்லது கிண்டலாக பேச ஆரம்பிப்பான். அவளுடன் நேரம் செலவிடாமல் எப்போதும் தன் போனில் பிஸியாக இருப்பது போல் நடிப்பான். அவள் பேசும்போது ஏளனமாக பார்ப்பான், கண்களை உருட்டுவான் அல்லது பெருமூச்சு விடுவான். அவள் செய்யும் எல்லா விஷயங்களும் எனக்கு எரிச்சல் ஊட்டுவது போல நடந்து கொள்வான். அவளை தொடுவதை நிறுத்திவிடுவான். அரவணைப்பு இல்லை, பாசம் இல்லை, நெருக்கம் இல்லை. மற்றவர்களிடம் அழகாக, அவளிடம் மட்டும் கடுமையாக நடப்பான். பாஸ்வேர்டுகள், எதிர்கால திட்டங்கள், எங்கு செல்கிறோம் போன்ற முக்கிய விஷயங்களை அவளிடமிருந்து மறைப்பான். எந்த விளக்கமும் இல்லாமல் வீட்டிற்கு தாமதமாக வருவான் அல்லது சீக்கிரமாக வெளியே சென்று விடுவான். நன்றி, வணக்கம்.